கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டம் திருவார்ப்பூ என்னும் கிராமம். அங்கு 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான வித்தியாசமான ஒரு கிருஷ்ணர் கோவில். கம்சனை கொன்ற பிறகு கிருஷ்ணர் மிகவும் உஷ்ணமாக இருந்தாராம். அந்த நிலையில் இருந்த கிருஷ்ணரே இந்த மூலவர் என்கிறார்கள். அதனால் இந்த மூலவர் எப்போதும் பசியுடன் இருப்பாராம். எனவே தினமும் 2 நிமிடங்கள் மட்டுமே கோவில் நடை சாத்தப்படுகிறது. அதாவது இரவு 11:58 முதல் 12 மணி வரை மட்டுமே. அதுவும் கோவில் நடை திறக்க தந்திரியின் கையில் ஒரு கோடரி கொடுக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு காரணத்தால் கதவு திறக்க தாமதமானால் கோடரி கொண்டு கதவு திறக்கலாம் என்று அனுமதிக்கப்படுகிறது. கருவறையில் கிருஷ்ணர் 4 கரங்களுடன் மேற்கு நோக்கி அருள் தருகிறார். முன்புறத்தில் இருக்கும் வலது கையில் உணவு இருக்கிறது. பின்புற கைகளில் சங்கு சக்கரம் உள்ளது. அதிகாலையில் மூலவருக்கு அபிஷேகம் முடிந்ததும் முதலில் தலையை உலர்த்தி பசியுடன் இருக்கும் கிருஷ்ணருக்கு பாயசம் படைத்து பிறகுதான் உடல் பகுதியை உலர்த்துகிறார்கள். ஆலயம் தினமும் அதிகாலை 2 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். மற்றபடி கிரகணத்தின் போது கூட இந்த கோவில் சாற்றப்படுவது இல்லை. ஏனென்றால் கிருஷ்ணர் பசிதாங்க மாட்டார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். தினமும் இரவு நடை சாத்தும் போது அர்ச்சகர் யாராவது இங்கு பசியுடன் இருக்கிறார்களா என்று கேட்பது வழக்கம். பக்தர்கள் யாரும் பிரசாதம் பெறாமல் செல்ல அனுமதி இல்லை. இந்த கிருஷ்ணர் தானும் பசிதாங்க மாட்டார், பக்தர்களையும் பசியில் வாட விட மாட்டார். ஆம், கிருஷ்ணனை வழிபட்டு பிரசாதம் பெற்று சாப்பிடும் பக்தர்களுக்கு வாழ்க்கையில் என்றுமே பசிப்பினி வராது என்கிறார்கள் மக்கள். அது மட்டுமல்ல, நவகிரக தோஷம், சர்ப்பதோஷம், கிரகண தோஷம், விவாக தோஷம், பிரம்மகதி தோஷம், இப்படி எந்த தோஷமும் அவர்களை தாக்காது என்கிறார்கள். ஏனென்றால் நவகிரகங்களும் அஷ்டதிக்பாலர்களும் 33 கோடி தேவர்களும் யட்சர்களும் உங்களது பக்தர்களை தாக்க மாட்டோம் என்று இந்த கிருஷ்ணருக்கு வாக்குறுதி தந்திருப்பதாக சொல்கிறார்கள். கிருஷ்ணருக்கு வாக்குறுதி தந்த பின் அதை மீற யாரால் முடியும்? அதனால் அற்புதமான இந்த கிருஷ்ணனை வாய்ப்பு கிடைத்தால் தரிசனம் செய்யுங்களேன்.